விசில் சத்தம் இவங்களுக்கு வந்துட்டு அப்படியே இறைச்சலா இருக்கான். திருடனுக்கு அது இறைச்சலாக தான் இருக்கும். ஆனால் மக்களை தட்டி எழுப்பக்கூடிய இந்த விசில் சின்னம் மக்களுக்கு வரக்கூடிய எதிர்காலத்தை எடுத்து உரைக்கக்கூடிய ஒரு தூய்மையான சத்தமாக இருக்கும். சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு எங்கேயாவது பாதுகாப்பு இருக்கா? தைரியமா போக முடியுதா? நகங்க பெரு நகரங்கள்ல, சென்னை மாதிரியான நகரங்கள்ல அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் ஏதோ பெரிய நரகத்துல இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. உச்சமா கெரியரின் உச்சமா, எங்க இருந்து விட்டு வந்தாரு கெரியரின் உச்சம் அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்கறாங்க. ஆமாண்டா, கெரியரின் உச்சம் தான்டா அந்த கெரியர். ஒரு அரசாங்கம் மக்களை இந்த போதையிலிருந்து விடுவித்து காப்பாற்ற வேண்டும். பாட்டிலுக்கு பத்து ரூபாய். செந்தில் பாலாஜி ஒட்டுமொத்த சாராய வியாபாரத்தையும் அவர் கண்ட்ரோல் வச்சிருக்கிறார். அந்த ஒரு துறையில் மட்டுமே பல லட்சம் கோடிகளை கொள்ளையடித்து குடிச்சு போட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் பண்ற ராவடி கொஞ்சம் நஞ்சிருக்காது. இந்த சனி எப்பதான் ஒளியும் நினைப்போம், ஒழிக்கவே மாட்டாங்க. ஏன்னா தங்க முட்டையிடுற வார்த்தை யாருன்னு அறுத்துருவாங்களா? இந்த ஆட்சியாளர்கள் எந்த காலத்திலையும் அறுக்க மாட்டாங்க. தொண்ணூத்தாறாயிரம் கோடி வருது இதுல TASMACல. இதுக்கு பதிலா எப்படி வந்துட்டு அந்த வருமானத்தை ஈடு கட்ட முடியும் அப்படின்னு நாங்க ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறோம். ஊருக்கு ஊரு சிறு குறு தொழிற்சாலை, இது நம்ம ஊரு நம்ம தொழிற்சாலை. தருமபுரி மாவட்ட சார்பா நாங்க பரிந்துரைக்கிறோம். உங்க கொள்கை என்ன, கோட்பாடு, நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க, வந்து என்ன பண்ண போறீங்க, சும்மா சாம்பிளுக்கு நாங்க பரிந்துரைத்ததை தலைவர் அவர்களுக்கு பரிந்துரைத்ததை சொல்றோம். இது நம்ம ஊரு நம்ம தொழிற்சாலை. எல்லாரும் வேலைக்காக பெங்களூர் போறோம், வேலைக்காக சென்னை போறோம், கோயம்புத்தூர் போறோம், எங்க திருப்பூர் போறோம். நம்ம ஊர்ல யாராவது இருக்கோமா? இல்ல. ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒரு பெருந்தொழிற்சாலை, அதாவது இருபத்தைந்து கோடியில ஒரு தொழிற்சாலை. ஒவ்வொரு ஊரிலும் ஐந்து லட்சத்துல இருந்து பத்து லட்சத்துக்கு ஒரு சிறு தொழிற்சாலை. இந்த இருபத்தஞ்சு கோடி அரசாங்கமே மானியத்துல ஐம்பது பேர் அந்த ஊர்ல செலக்ட் பண்ணி அந்த ஐம்பது பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு முறையான பயிற்சி, ஜெர்மன் தொழில்நுட்பம் உட்பட எல்லாமே கொடுத்து அந்த நிறுவனத்தை நடத்துறது. அந்த நிறுவனத்தை நடத்தும் பொழுது ஐம்பது சதவீதம் வருமானத்தை அரசாங்கத்துக்கு, அதுல இருபத்தஞ்சு சதவீதம் அந்த உள்ளூருக்கே செலவு பண்ணணும். மீதி ஐம்பது சதவீதத்தை அந்த நிறுவனம் நடத்தக்கூடிய அந்த ஐம்பது நகர் நபர்களும் பகிர்ந்து கொள்வது. இப்படி இருபத்தஞ்சு கோடியில ஒரு நிறுவனத்தை நிறுவும் பொழுது குறைஞ்சது இருநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படி பார்த்தா தமிழ்நாடு முழுவதும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஊராட்சிகள் இருக்கு. அந்த பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஊராட்சிகள்ல இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் நண்பர்களே. இவங்க ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி தந்தாங்களா? இது நாங்கள் திட்ட வடிவா கொடுத்திருக்கிறோம். வருமானம் எவ்வளவு கிடைக்கும் தெரியுமா? ஒரு ஐந்து சதவீத வருமானம் வைத்துக் கொண்டால் கூட தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி இதில் வருமானம் கிடைக்கும். இந்த TASMAC சனியன் தான் தேவையா?
ஒரு திட்டம் நம்ம ஊரு நம்ம தொழிற்சாலை. இன்னைக்கு பெங்களூர்ல இப்ப ஃபுல் ரஷ், சென்னையில ஃபுல் ரஷ், கோயம்புத்தூர்ல ஃபுல் ரஷ், ஒவ்வொரு இடத்துக்கும் சென்னைக்கு மிக மிக அருகில், சென்னைக்கு மிக மிக அருகில் எவ்வளவு தூரம் வந்துட்டான், எல்லாம் இப்ப எங்க குவிதான். இப்ப இங்க ஒரு தொழிற்சாலை இருக்கும்போது ஒரு இருநூறு பேர் இங்க நிப்பானா? இப்படி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஊராட்சிகளும் தொழிற்சாலை இருக்கும்போது எல்லா ஊரும் வளரும். நம்ம தலை மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தலை மட்டும் பெருசா வளர்ந்தா நல்லா இருக்குமா? கை மட்டும் பெருசா வளர்ந்தா நல்லா இருக்குமா? காலு மட்டும் பெருசா வளர்ந்தா அது யானைக்கால் வியாதி இல்லையா? ஒரு வளர்ச்சின்னா எப்படி இருக்கணும்? உடல் முழுக்க சீரா வளரணும், அதுதான் வளர்ச்சி. ஏதோ ஒரு பக்கம் வளர்ந்தா அது வியாதி. அது போல சில நகரங்கள் மட்டும் வளர்ந்தா அது வளர்ச்சி இல்லை. இதுக்காக நாம் எங்கிருந்து போறோம், சென்னை போறோம், டிக்கெட் புக் பண்றோம், ஒரு பொங்கல் தீபாவளிக்கு வர முடியறதில்ல, ஒரு சாவுக்கு வர முடியறதில்ல. அது இங்கே அந்த வருமானத்துக்கு ஏற்பாடு இருந்தா எல்லாரும் இங்கே மகிழ்ச்சியா இருப்பல்ல, தம்பி தங்க சித்தி சித்தப்பா மாமா அப்படின்னு பார்த்துட்டு சந்தோஷமா இருப்பல்ல. அப்ப இது போன்றது ஒரு மாற்று சிந்தனையை, மாற்று வளர்ச்சியை தான் தமிழக வெற்றி கழகம் தமிழகத்துக்கு நம்முடைய தலைவர் தளபதி மூலமாக தர இருக்கிறது. இந்த கருத்து.
இன்று முதல் மாறும் வீதி மக்கள் மன்னன் நாடவர நெருப்பா.